ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sri Neevi ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம 3ஆம் வகுப்புலேருந்து அகர முதலி அப்படிங்கிற ஒரு இதைத்தான், அதாவது அகர முதலின்னா என்ன? பொருள் தருக. அகர முதலி அப்படின்னா பொருள் தருக அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம் குட்டீஸ். பார்க்கலாமா? அகழாய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்தை தோண்டி ஆராய்தல். அகழாய்வு அப்படின்னா என்ன? நிலத்தை தோண்டி ஆராய்தல் அப்படிங்கிறது தான் அகழாய்வு. அசடு, அசடுனா பேதமை. அசடு அப்படின்னா என்ன? பேதமை. பேதமைனா என்ன? அசடு அப்படின்னா ஒரு அப்படியே பேக் ரெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அசடு. அடாத செயல், அடாத செயல்னா தகாத செயல். அடாத செயல், தகாத செயல். அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனம் காணல். அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனம் காணல். அவசரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரைவு. அவசரம், விரைவு. ஆதி அப்படின்னா முதல். ஆதினா முதல். ஆபரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணிகலன். ஆபரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணிகலன், நகை, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஆர்வம் அப்படின்னா விருப்பம். ஆர்வம்னா என்ன? விருப்பம். இசைந்து அப்படின்னா ஏற்றுக்கொண்டு. இசைந்து அப்படின்னா ஏற்றுக்கொண்டு. இல்லம் அப்படின்னா வீடு. இல்லம்னா வீடு. ஏராளமான அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய. ஏராளமான அப்படின்னா என்ன? நிறைய. ஓங்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்தல். ஓங்குதல்னா உயர்தல். குற்றம் அப்படின்னா மாசு, தவறு. குற்றம் அப்படின்னா என்ன? மாசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தவறு. கேளாமல் அப்படின்னா கேட்காமல். கேளாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? கேட்காமல். கேளீர் அப்படின்னா உறவினர். கேளீர்னா யாரு? உறவினர். கோபம் அப்படின்னா சினம். கோபம்னா என்ன? சினம். செம்மை அப்படின்னா சிறப்பு. செம்மைனா என்ன? சிறப்பு. அடுத்து தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி. தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா தொன்மை அப்படின்னா பழமை. தொன்மை அப்படின்னா பழமை. நஷ்டம் அப்படின்னா வருமானம் இழப்பு. நஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் இழப்பு. நல் கூர்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமையற்றவர். நல் கூர்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமையற்றவர். பதில் அப்படின்னா விடை. பதில்னா என்ன? விடை. பயம் அப்படின்னா அச்சம். பயப்படுறதுக்கு பேர் என்ன? அச்சம். பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளைவு. பாதிப்பு அப்படின்னா விளைவு. பொலிவு, அதாவது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளைவு. புத்திசாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவாளி. புத்திசாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவாளி. பொலிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு. பொலிவுனா என்ன? அழகு. பொலியும் அப்படின்னா பெய்யும். பொலியும்னா என்ன? பெய்யும். மௌனம் அப்படின்னா அமைதி. மௌனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி.
அவ்வளோதான் குட்டீஸ், அகர முதலிய பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.